வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். செவ்வாய் தரப்போகும் பிரச்சினை: பகை வீட்டில் அமர்வதால் காதல், தொழிலில் சிக்கல் ஏற்படும் ராசிகள். தைரியம், வீரம், ஆற்றல், வேகம் உள்ளிட்டவற்றை தரக்கூடியவர் செவ்வாய் பகவான். கடகத்தில் பின்னோக்கி நகரும் செவ்வாய்க்கு பகை ஸ்தானமான மிதுன ராசியில் ஜனவரி 21ஆம் தேதி முதல் சஞ்சாரம் செய்ய உள்ளார். பிப்ரவரி 24ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைவார். ஏப்ரல் 3ஆம் தேதி மீண்டும் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதனால் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் 3 மாத காலத்தில் சில ராசியினர் பல வகையில் பிரச்சினைகள் அதிகம் எதிர்கொள்ள வாய்ப்புள்ளது. மிதுன ராசி. செவ்வாய் பகவான் வக்ர நிலையில் மிதுன ராசியில் நுழைய உள்ளார். இதனால் எந்த செயலிலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வியாபாரத்தில் உங்களின் அணுகுமுறையில் கவனம் தேவை. தனிப்பட்ட வாழ்க்கையில் சில தொந்தரவுகள் சந்திக்க வாய்ப்புள்ளது. வாழ்க்கை துணையுடன் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். விட்டுக் கொடுத்து செல்வதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் கவனம் தேவை. சிலருக்கு தோல் பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புள்ளது. உணவு விஷயத்தில் கவனம் தேவை. எண்ணெய் உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்கவும். உடற்பயிற்சி அவசியம். கடக ராசி. தொழில் வாழ்க்கையில் கடினமான சூழல் நிலவும். உங்கள் வேலையில் வெற்றி பெற்றிட கடினமாக உழைக்க வேண்டிய காலம். நிதி நிலையில் நிதானம் தேவை. செலவுகளை கட்டுப்படுத்தாவிட்டால் சிரமங்கள் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படவும். துணையிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவு கிடைப்பது கடினமே. ஆரோக்கியம் சற்று பலவீனமாக இருக்கும். சிலருக்கு செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்புள்ளது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் மிதுனத்தில் பகைபெறு வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் நீங்கள் பல விதத்தில் தடைகளை சந்திக்க வாய்ப்புள்ளது. உங்களின் முயற்சிகளில் பல தடைகளை தாண்டிதான் வெற்றி பெற முடியும். தேவையற்ற பயணத்தை தவிர்ப்பது நல்லது. உங்களின் உடல் நலம் மற்றும் இலக்குகளை அடைவதில் கவனம் தேவை. சிலருக்கு மன அழுத்தம், தோள்பட்டை வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். தனுசு ராசி.
தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் உங்களுக்கு தேவையற்ற பதற்றம் சந்திக்க நேரிடும். உங்களின் பெற்றோர், குழந்தைகள் குறித்து கவலை அதிகரிக்கும். தொழில் ரீதியாக உங்களின் பணியாளர்களுடன் தேவையற்ற சிக்கல் சந்திக்க வாய்ப்புள்ளது. உத்தியோகஸ்தர்கள் தங்களின் வேலையில் திருப்தி இல்லாத சூழல் இருக்கும். வணிகத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் போகும். அதிர்ஷ்டம் குறையும். பண லாபம் இருந்தாலும் செலவுகளும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குடும்ப வாழ்க்கையில் துணையுடன் மன வருத்தம், சிக்கல்களை சந்திக்க நேரிடும். துணைக்கு உங்கள் மீதான நல்லெண்ணம் குறையும். ஆரோக்கியத்தை பராமரிக்க அதிக செலவாகும்.